செந்தில் மல்லர் வந்து இன்னைக்கு புதுசா இது பேசல. அவர் ஆல்ரெடி வந்து பெரிய ஜாதி வன்மத்தோட இருந்தவர். 2013 நினைக்கிறேன். அந்த புத்தகத்துல பல்வேறு சமூகத்தை பத்தி ரொம்ப இழிவா எழுதியிருக்காரு. அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா அவர் தமிழ்நாட்டிலே நடமாட முடியாது. இதே செந்தில் மல்லர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏன் வந்து மதுரை விமான நிலையத்திற்கு மட்டும் தேவர் பேரை வைக்கணும், அவர் ஒரு தேசிய தலைவர், தேசியத்தினுடைய அடையாளம், திமுக ஏன் அவரை வச்சு விளையாட்டு காட்டுது, திமுக ஏன் வந்து அவர் ஒரு குறுகிய வட்டத்துல பாக்குது, தமிழ்நாட்டுக்கே தேவர் நாடுன்னு வைக்கலாமே அப்படின்னு சொன்னவர் தான் இதே செந்தில் மல்லர். ரவீந்திரன் துரைசாமி அவர் என்னுடைய நண்பர். அவர் இந்த மாதிரி பேச்சுக்களை அடிக்கடி பேசுவார். பல முறை அவருக்கு ஆவணமே நாங்க கொடுத்துருக்கோம். இது வந்து ரவீந்திரன் துரைசாமி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடயே இருக்கிறாரு. முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடவே அவர் எப்பயுமே இருப்பாரு. ஆனா அவரோட எச்சத்தின் வெளிப்பாடு தான் இதுன்னு நினைக்கிறேன் நான். அதே பேச்சை இன்னைக்கு செந்தில் மல்லர் பேசுறாருன்னு சொன்னா அதற்கு பின்புலம் யார் இருக்கா? ஒரு சாதிய மோதலை உருவாக்க யார் துடிக்கிறா? மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் பேசாத வார்த்தையை, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்ல துணியாத வார்த்தையை, முனைவர் பட்டாபிராமன் சொல்ல துணியாத வார்த்தையை, சோலை பழனிவேல்ராஜன் சொல்ல துணியாத வார்த்தையை இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதற்கு பின்புலம் தான் என்ன? முழுக்க முழுக்க இதில் அரசியல் இருக்கிறது. பெரும் ஜாதிய மோதல் உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டிலே சதித்திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோட வெளிப்பாடுதான் செந்திலுடைய பேச்சு. எல்லா சமுதாயம் இந்த INA படையில இருந்திருக்காங்க, எல்லாரும் இருந்திருக்காங்க. நான் எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். இந்த உங்க டிவி காட்டுறேன், இதெல்லாம் INAவோட லிஸ்ட். இந்த லிஸ்ட் தான் செந்தில் மல்லர் வந்து மன்னிப்பு கேட்டது. INA என்பது நேதாஜியால் உருவாக்கப்பட்டது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் கட்டமைக்கப்பட்டதுன்றது அவருக்கு நல்லா தெரியும். ஒரு சாதிய மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பேச்சானது பேசப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னாலே திமுக இருக்கிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். நான் இப்பொழுது பேசையில கூட செந்தில் மல்லருக்கு மட்டும்தான் என்னுடைய பதிவு, ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு என்னுடைய பதிவு அல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கே கே, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
எல்லாரும்
இப்ப சமீபத்துல, அதாவது சமீப காலமே தென் மாவட்டத்துல ஒரு பரபரப்பு அரசியல், இந்த ஜாதி சார்ந்த அரசியல் பழையபடி தலை தூங்கி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா செந்தில் மல்லர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா முக்குலத்தோர் சமுதாயத்துல இருந்து யாருமே INA இல்ல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து தப்பித்து ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் இழிவுபடுத்தும் வகையில பேசியிருக்காரு. அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒரு முக்கிய தலைவரா இருக்கீங்க, ஒரு கட்சியோட நிறுவன தலைவரா இருக்கீங்க. இதை எந்த மாதிரியா பார்வையில நீங்க உங்களுடைய அரசியல் பார்வை இதுல எப்படி நீங்க பாக்குறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுறேன். ஒரு கையை வச்சு சூரியனோட ஒளிச்சத்தை மறைக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது. நான் செந்தில் மல்லருடைய தம்பி அவருடைய பேச்சை நான் பெருசாவே கருதலை. அதனால நான் இதை நான் கொஞ்சம் லேட்டாக இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஏன்னா இந்திய தேசிய இராணுவம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். 1942 உருவானது. ராஜ்பிகாரி போசால் ஆரம்பிக்கப்பட்டு அது நல்ல ஃப்ரீடம் ஃபைட்டராக நேதாஜி உருவான போது அது அப்படியே அவர் நேதாஜி கையில் மாறுச்சுன்றது உலகத்துக்கே தெரியும். அந்த காலங்கள்ல இருந்து இன்ன வரைக்குமே வந்து ஐஎன்ஏ என்பது இன்னைக்கு என் பையில பாருங்க நேதாஜி படம் வச்சிருக்குன்னா எனக்கு நேதாஜிக்கு என்ன தொப்புள் கொடி உறவா? இல்லை, முத்துராமலிங்க தேவர் நேதாஜிக்கு உறவு, அதனால எனக்கு அவர் உறவு.
இல்ல நீங்க இல்ல இன்னைக்கு தென் மாவட்டத்துல ஓகே சார், பேசுங்க சார்.
முதல்ல என்னை பேச விடுங்க சார். முதல்ல முத்துராமலிங்க தேவருக்கும் நேதாஜிக்கும் என்ன உறவு, முத்துராமலிங்க தேவருக்கும் திருமாறனுக்கும் என்ன உறவு, இதைத்தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நேதாஜியோட படம் என் பையில இருக்குன்னா ஐஎன்ஏவோட விசுவாசம், இந்த தேச விடுதலையினுடைய விசுவாசம், அதனாலதான் எங்க பையிலெல்லாம் இருக்கு. இன்னைக்கு பல்வேறு சமூகங்கள் இந்த ஐஎன்ஏல இருந்துச்சு. எக்ஸப்ட் தேவர் சமுதாயம் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாயம் இதுக்குள்ள இருந்தாங்க. அதுல வந்து செந்தில் மல்லர் வந்து இன்னைக்கு புதுசா இது பேசல. அவர் ஆல்ரெடி வந்து பெரிய ஜாதி வன்மத்தோட இருந்தவர். பாண்டியர் வீட்டு மீட்டெழு வரலாறுன்னு ஒரு புத்தகம் எழுதினார் அவர், 2013 நினைக்கிறேன். அந்த புத்தகத்துல பல்வேறு சமூகத்தை பத்தி ரொம்ப இழிவா எழுதியிருக்காரு. அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா அவர் தமிழ்நாட்டிலே நடமாட முடியாது. அந்த கோர்ட்ல போய் அப்பாலசி வாங்கி இவர் வந்து மன்னிப்பு கேட்டு இவர் மேல் தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டுச்சு. அது எதனால போடப்பட்டுச்சுன்னா, அது சில குறிப்புகள் வச்சிருக்கேன். தேசிய பாதுகாப்பு சட்டம் செந்தில் மல்லர் மீது 2013 போடப்பட்டுச்சு. அதுல அவர் ஒவ்வொரு சாதி, ஒரு சாதியை கூட அவர் விடல. வெள்ளாளர் சாதி என்ன சொல்லியிருக்காருன்னா, வெள்ளாளர் சாதியினர் தமிழ் குடியிலே கிடையாதுன்ட்டார். யாரு? வெள்ளாளர் சாதிகள் தமிழ் குடியிலே இல்லைன்னு அதுல அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருந்தாரு. நாய்க்கர்களுக்கு காட்டி கொடுத்த ஆங்கிலேயர்களுக்கு அடிபணிந்து பிழைப்பு நடத்திய சாதிகள் அப்படின்னு சொல்லி மறவர், சேர்வைக்காரர்கள், வளையர்கள், செட்டியார்கள், முதலியார்கள், யாரு இவங்கெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுத்து பொழைச்ச குடும்ப வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இவர் அந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறார். அதை விட இந்த நாய்க்கர்களுக்கு காட்டி கொடுத்தோன்னு பிராமணர்களை எப்படி பேசியிருக்காருன்னா, பாசாங்குக்காரர்கள்லாம் பிராமணர்கள், செட்டியார்களா ஈனம் குணம் உடையவர்கள், வெள்ளாளர்கள் சுயநலவாதிகள், நாய்க்கர்கள் மந்தமானவர்கள், குறவர்கள் நாடோடிகள், பறையர்கள் வரம்பு மீறி பாலியல் தொழில் செய்பவர்கள். யாரு இவர் எழுதின புத்தகத்துல, இவர் எழுதின புத்தகத்துல, செந்தில் மல்லர் எழுதின புத்தகத்துல, எட்டப்ப நாய்க்கருக்கு வெற்றிலை கும்பா குலவையை ஏந்தி பிடித்த தொழில் செய்தவர் அழகுமுத்துக்கோன்.
யாரு யாரு? செந்தில் மல்லர்.
நாடார் பெண்களை மேலாடை இல்லாமல், அது சொல்ல விரும்பல, வரி கட்டியவர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாதியையும் எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவா பேச முடியுமோ அவ்வளவு சாதியை பேசினதாலதான் அவருக்கு 2013 தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டார். அப்புறம் இந்த பக்கத்தெல்லாம் நான் நீக்கிறேன், இந்த சமுதாயத்தெல்லாம் சொன்னதை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் அந்த புத்தகத்தை வெளியிட்டாரா இல்லையான்றது இன்ன வரைக்கும் தெரியல. அடுத்து எங்க வந்துட்டாரு? இவருக்கு ஏதோ ஒரு வேற பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். இதே செந்தில் மல்லர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏன் வந்து மதுரை விமான நிலையத்திற்கு மட்டும் தேவர் பேரை வைக்கணும், அவர் ஒரு தேசிய தலைவர், தேசியத்தினுடைய அடையாளம், திமுக ஏன் அவரை வச்சு விளையாட்டு காட்டுது, திமுக ஏன் வந்து அவர் ஒரு குறுகிய வட்டத்துல பாக்குது, ஏன் இந்த இமானுவேல் சேரும் இந்த குரு பூஜையிலும் தேவர் குரு பூஜை வந்தா மட்டும் இவங்க இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏன் இவர் வந்து இவர் பொதுவா இருக்கிற நேரத்துல இவர் தமிழ்நாட்டுக்கே தேவர் நாடுன்னு வைக்கலாமே அப்படின்னு சொன்னவர் தான் இதே செந்தில் மல்லர். இன்னைக்கு ஏன் இப்படி மாறி பேசுறாருன்னா, இவர் எந்த சூழ்நிலையில என்ன கட்டாயப்படுத்தப்படுறாருன்னு தெரியல. திராவிட சூழ்ச்சின்னு ஒண்ணு இருக்கும். அந்த திராவிட சூழ்ச்சியில இவரு விழுந்துட்டாரோன்ற ஒரு நிலையை தான் ஏற்படுத்துது.
அடுத்து அவர் தொடர்ந்து பேசல, அதாவது செந்தில் மல்லர் பேசல என்ன சொல்றாருன்னா, ஐஎன்ஏல முக்குலத்தோர் சமுதாயமே இல்லை அப்படின்றாரு. ஐஎன்ஏல முக்குலத்தோர் சமுதாயம் இல்லையா, இல்ல முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும்தான் இருந்தார்களா? அதற்கான விளக்கம் என்ன சார்?
ஐஎன்ஏல முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமாக இருந்தார்கள் என்பது ஐயா இவருக்கு ஒரு வரலாற்று ஆசிரியர் என்று தன்னை சொல்லிக் கொள்பவருக்கு தெரியும். ஐஎன்ஏ என்பது நேதாஜியால் உருவாக்கப்பட்டது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் கட்டமைக்கப்பட்டதுன்றது அவருக்கு நல்லா தெரியும். ஒரு சாதிய மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பேச்சானது பேசப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னாலே திமுக இருக்கிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். நான் இப்பொழுது பேசையில கூட செந்தில் மல்லருக்கு மட்டும்தான் என்னுடைய பதிவு, ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு என்னுடைய பதிவு அல்ல. நான் அதை விரும்புவனும் அல்ல. ஃபார்வர்ட் பிளாக் காரனுக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை. இது நான் சொல்லல, வங்கத்து சிங்கம் நேதாஜி ஐஎன்ஏல சேரும் போதே ஒரு ஐஎன்ஏ லீடர் அதுல படை வீரனுக்கு ஜாதி அடையாளம் மத அடையாளத்தோட இருக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த குறிக்கோளை இன்ன வரைக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கடைபிடிக்குது. நாங்க என்னைக்குமே வரலாற்றுகளை படித்து அவர்களுடைய சித்தாந்தத்தை கொள்கைகளை உள்வாங்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனாலதான் ஃபார்வர்ட் பிளாக் காரனுக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே அடைக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு தீய செயலில் ஒரு சாதிய ஒரு குறுகிய வட்டத்தில் அடைக்க வேண்டும் என்பதற்காக திராவிட சூழ்ச்சியில் இவர் விழுந்துட்டாரோன்னு என்ன தோணுது எனக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐஎன்ஏல முக்குலத்தோர் சமுதாயம் இல்லையா, நான் அந்த காணொலியை பார்த்தேன், குறிப்பா மறவர்கள் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இது எப்படின்னா, திருப்பதியில போய் மொட்டை போட்டவனே இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
அந்த ரெஜிமெண்ட் அங்க மறவர் ரெஜிமெண்டே இருந்துச்சு. ஐஎன்ஏல மறவர் ரெஜிமெண்ட் இருந்துச்சு. அந்த ரெஜிமெண்ட்ல இப்போ ஒரு சில குறிப்புகள் அவருக்காண்டி, எங்களுக்கு தெரியும் எல்லாமே, அவருக்கு தெரியணுன்றதுக்காண்டி இந்த ஐஎன்ஏல கொரில்லா ரெஜிமெண்ட் நம்பர் 6 9 கொரில்லா ரெஜிமெண்ட்ல இந்தியன் இண்டஸ்ட்ரியல் லீக்னு ஒரு இது, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் யூனிட்டு, இன்பேட்ரிக் யூனிட்னு பல யூனிட் இருந்துச்சு. அதுல மறவர்கள் யாரா இருந்தாங்கன்னா துரைசாமி தேவர் வேலன்குளம் ராமநாதபுரம், கந்தசாமி தேவர் காவனூர் பரமக்குடி, சுந்தரம தேவர் பரமக்குடி, ஐயாவு தேவர் மக்களக்கோட்டை, கணபதி தேவர் புளியங்குடி, லிங்கத்தேவர் சதானந்தபுரம், முத்தையா தேவர் இளையான்குடி, முனியாண்டி தேவர் கீழப்பெருமாள் கரை, பெரியசாமி இளையான்குடி, கருப்பையா தேவர் பரமக்குடி. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா எஸ்எஸ் ரெஜிமெண்ட்னு ஒரு ரெஜிமெண்ட், அதாவது உளவு பிரிவு, நேதாஜியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெஜிமெண்ட். அவர்கிட்ட ரிப்போர்ட் டு நேதாஜி. இப்ப எப்படி வாஜ்பாய் மோடிக்கு ஒரு ரிப்போர்ட் பண்றதுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் இருக்கோ, அதே மாதிரி அவங்களுக்கு பதில் நேதாஜிக்கு மட்டும் பதில் சொல்லக்கூடிய எஸ்எஸ் ரெஜிமெண்ட்ல இருந்தவங்க யாருன்னா ராமுத்தேவர், பரமக்குடிக்காரர், ராமநாதபுரத்துக்காரர் ராமுத்தேவர், ராமலிங்க ஓந்திரியார் அவர் தஞ்சாவூர்காரர். இவங்க ஜப்பான்ல இருந்து வரையில பிளேட்ல இருந்து குதிச்சு அது வெள்ளைய சிப்பாய்கிட்ட மாட்டி தூக்கில தொங்க விடப்பட்டவர். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை, இந்தியன் உளவுத்துறை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. இப்ப போய் நீங்க நெட்ல தட்டி பார்த்தாலும் இந்திய உளவுத்துறையில இந்த இவங்க பேரெல்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து கமாண்டரா இருந்தவங்க, அவ்வளவு பெரிய உயர் பதவியில இருந்தவங்க. இவங்களெல்லாம் இல்லைன்னு எப்படி இவர் சொல்றாருன்னு எனக்கு புரியல. இதற்கு பின்னால பல்வேறு அரசியல் சதி இருக்குன்னு நான் சொல்றேன். இதுல நீங்க சொல்லலாம், இவங்க மட்டும்தான் இருந்தாங்களா, முக்குலத்தோர் மட்டும்தான் இருந்தாங்களான்னு பார்த்தா முக்குலத்தோர்ல மறவர்கள் இருந்தார்கள், அகமுடியார்கள் இருந்தார்கள், கள்ளர்கள் இருந்தார்கள். அது போக பிற சமூகத்தை சேர்ந்த செட்டியார்கள் 15 பேர் இருந்தாங்க, நாடார்கள் 20 பேர் இருந்தாங்க, ஆசாரி 10 பேர் இருந்தாங்க, பிள்ளைமார் 10 பேர் இருந்தாங்க, ஐயர் 5 பேர் இருந்தாங்க, முதலியார் 5 பேர் இருந்தாங்க, கோனார்கள் வந்து தஞ்சை கோனார், மதுரை கோனார், திருச்சி கோனார்னு சொல்லி 15 பேர் இருந்தாங்க. இதோட பறையர் ஒருவர் இருந்தாரு, குடும்பமாரும் இருந்தார், தஞ்சாவூர் குடும்பமாரும் இருந்தார். எல்லா சமுதாயம் இந்த ஐஎன்ஏ படையில இருந்திருக்காங்க. ஐஎன்ஏ படை ஒரு சாம்பவர் இருந்திருக்கிறார், எல்லாரும் இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். இந்த உங்க டிவி காட்டுறேன். இதெல்லாம் ஐஎன்ஏவோட லிஸ்ட். இந்த லிஸ்டின் படிதான், இந்த லிஸ்ட் தான் செந்தில் மல்லர் வந்து மன்னிப்பு கேட்டது.
அங்க மன்னிப்பு கேட்டு ஒரு இது வாங்கினது. அவர் இந்த சாதியெல்லாம் அப்படி பேசுறேன், பாண்டியர் மீட்டர் வரலாறு புத்தகத்துக்கு மன்னிப்பு கேட்டது அந்த. அதனால வந்து எல்லா சமுதாயமும் ஐஎன்ஏல இருந்தாங்க, இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டாங்க. 1945 டெல்லி சலோ, அதுக்கு அந்த 45லே நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கும். அன்னைக்கு காந்தியினுடைய சூழ்ச்சி, நேருனுடைய சூழ்ச்சி, அந்த பேரு வந்து நேதாஜிக்கு கிடைத்திடக்கூடாதுன்றக்காண்டி ரெண்டாம் உலக போரின் டயத்துல வந்து இவங்களுக்கு பூரா வந்து பிரிட்டிஷ்க்கு இவங்க சப்போர்ட் பண்ணதுனால அன்னைக்கு நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்காம போச்சு. இம்பாலா வழியா வந்து டெல்லி சோழன் வந்து டெல்லி அடிச்சு நொறுக்குனாங்க. இந்த வரலாறுலாம் எல்லாருக்கும் தெரியும், சின்ன பிள்ளைங்க. அதனாலதான் நாங்களாம் இது பெருசாவே எடுத்துக்கல. இது பாக்குறவங்களுக்கு அது எப்படியோ தெரியல. நாங்க ஏன்னா சீப்பு ஒழிச்சா கல்யாணம் ஒழிச்ச நடக்காதுன்ற மாதிரி முத்துராமலிங்க தேவர்னாலே ஐஎன்ஏ தான். அவரை மீறி ஐஎன்ஏ பேசவே முடியாது, வரலாறே பேச முடியாது. அவர் இப்படி பேசுறாருன்னா அவர் இந்த பேச்சுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சமீப காலமா வந்து இரண்டு சமூகங்களுமே கிட்டத்தட்ட 65 ஆண்டு கால பகையை முடிக்கணும்னு சொல்லி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வர்றோம். இன்னைக்கு எல்லா இளைஞர்களும், தேவேந்திர குல இளைஞர்களும் தேவரின இளைஞர்களும் ஒத்துமையா எல்லாம் அமைதியா போய்கிட்டு இருக்க நேரத்துல இந்த தேவையில்லாத சர்ச்சை ஏன் வந்துச்சு அப்படின்னா, எல்லா இடத்துலயுமே தவறுகள் இருக்கு, எல்லா இடத்துலயுமே தவறுகள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இமானுவேல் சேகர் அவர்கள், அவரை தலைவரா அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அவங்களை தலைவரா கொண்டாடுறாங்க. அவங்கள ஏன் நம்ம போய் அவர் அங்க இருந்தாரா இங்க இருந்தாரா, சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாரா வச்சுக்கிட்டாரா, இதை ஏன் நம்ம கேட்கணும்? இது நமக்கு தேவையில்லாத வேலை. நீ பிடிச்சா போ, பிடிக்கலன்னா நீ பாட்டுக்கிரு. அவங்க கடவுளா பார்க்கக்கூடிய ஒரு தலைவரை நீ ஏன் விமர்சனம் பண்ற? அங்கதான் பிரச்சனை இங்க ஆரம்பிக்குது. அவர் வந்து செந்தில் மல்லரை பொறுத்த அளவுக்கு அவர்கள் செய்ததற்காக கோவப்பட்டு பேசின மாதிரி இவர் பேசுறாரே தவிர, இவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஐயன்னா யாரு, முத்துராமலிங்க தேவர்னா யாரு, ஐயனே படைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கு எவ்வளவு உறவு. இன்னைக்கு ஒவ்வொரு தென் மாவட்டத்துல இருக்க ஒவ்வொரு வீட்லயும் வந்து நேதாஜி படம் இருக்குன்னா அது யார் காரணம்? முத்துராமலிங்க தேவர் தான் காரணம். இன்னைக்கு எல்லா வீட்லயும் நேதாஜி படம் இருக்குன்னா எல்லாம் இன்னைக்கு போ கள்ளர் நாடுகளை போங்க, சிவகங்கை போங்க, ராமநாதபுரம் பரமக்குடி போங்க, எல்லா பகுதியிலும் இருக்கு. சில பேர்கள் இன்னும் வந்து அந்த சாதிய வக்கிரத்தோட, என்னுடைய நண்பர் இருக்காரு ரவீந்திரன் துரைசாமி, அவர் என்னுடைய நண்பர். அவர் இந்த மாதிரி பேச்சுக்களை அடிக்கடி பேசுவார். மறவர்களுக்கும் ஐஎன்ஏக்கும் சம்பந்தம் இல்லை. நான் பல முறை அவருக்கு ஆவணமே நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க லிஸ்ட், இது இந்திய உளவுத்துறையில வெளியிட்ட லிஸ்ட் இங்க இருக்கு, ஐஎன்ஏ லிஸ்ட் இருக்கு. நான் இதுல நெட்ல போய் இப்ப போய் தட்டு பாருங்க, வரப்போகுது.
இது வந்து ரவீந்திரன் துரைசாமி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடயே இருக்கிறாரு. முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடவே அவர் எப்பயுமே இருப்பாரு. அவர் என்னுடைய நல்ல நண்பர், அதுல எந்த காற்று எனக்கும் அவருக்கும் கருத்தியல் வேணா இந்த நேரத்துல வந்து மாறுபடலாமே தவிர நல்ல நண்பர். ஆனா அவரோட எச்சத்தின் வெளிப்பாடு தான் இதுன்னு நினைக்கிறேன் நான். அவர் பேசினதோட வெளிப்பாடு ஏற்கனவே ஐயனையை பத்தி ரவீந்திரன் துரைசாமி பேசியிருந்தாரு, அன்னைக்குமே நாங்க கடுமையா எதிர்த்தோம். அதே பேச்சை இன்னைக்கு செந்தில் மல்லர் பேசுறாருன்னு சொன்னா அதற்கு பின்புலம் யார் இருக்கா? ஒரு சாதிய மோதலை உருவாக்க யார் துடிக்கிறா? எதனால இந்த அரசியல் பின்புலத்தினால் இந்த மோதலால் யாருக்கு பலன் என்பதை நம்ம பார்க்கணும். திரு ரவீந்திரன் துரைசாமி எந்த அரசியல் சாயலோடு அவர் பேசி வருகிறாருன்னு பார்க்கணும். அவருக்கு உற்ற நண்பர் இவர், அவர் பேச்சும் இவர் பேச்சும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒருவேளை இது அரசியல் பின்புலத்தோடு இயக்கப்படுதோ, இது வந்து இந்த கூட்டம் எதுக்காக தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை கண்டித்து படுகொலை உருவாக்குவதற்கு இந்த கூட்டம் காரணமாக இருக்குதுன்னா அப்ப இதனோட நோக்கம் தான் என்ன? அண்ணன் ஜான் பாண்டியன், மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் பேசாத சொல்ல துணியாத வார்த்தையை, அண்ணன் கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்ல துணியாத வார்த்தையை, முனைவர் பட்டாபிராமன் சொல்ல துணியாத வார்த்தையை, சோலை பழனிவேல்ராஜன் சொல்ல துணியாத வார்த்தையை இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதற்கு பின்புலம் தான் என்ன? முழுக்க முழுக்க இதில் அரசியல் இருக்கிறது. பெரும் ஜாதிய மோதல் உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டிலே சதித்திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோட வெளிப்பாடுதான் செந்திலுடைய பேச்சு. இதே செந்தில் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நாட்டுக்கே தேவர் பேர் வைக்க வேண்டும் என்று சொன்னவர், தமிழ் தேசியம் பேசியவர், ஏன் இந்த மாதிரிக்கு மாறுறாருன்னா அரசியல் எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால வந்து இது ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்களும் தேவரின இளைஞர்களும் புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது அரசியலா பார்க்கப்படணுமே தவிர ஒருத்தர் பேசிட்டாருன்றக்காண்டி அவர் பேச்சை நியாயம் கற்பிக்க கூடாது. அதே போல எங்கதில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என் அருமை தம்பி எசக்கி ராஜா, அவர் வந்து ஒரு காலத்துல ரொம்ப கடுமையா பேசினவர் தான். நான் ஒரு நாள் அவரோட நான் உரையாடி கொண்டிருக்க பொழுது சொன்ன உடனே பல்வேறு விஷயங்களை உள்வாங்கி கொண்டு இன்னைக்கு அவரே சொல்றாரு, அவங்க பெருசா ஏத்துக்கிட்டவங்களை தலைவர்களை போய் நம்ம ஏன் நம்ம இதை போய் பேசணும் வைக்கணும் அப்படின்னு பேசுறாரு. இன்னொரு தம்பி சௌத்ரி இருக்கிறார், அவர் மட்டும் கொஞ்சம் குறைக்கணும். அவர் வந்து சினிமா எடுக்க வந்தார் தம்பி, அந்த வேலையை பார்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவருடைய பேச்சுகள் இன்று வேற மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால அந்த இணக்கத்தின் வலி, அடிப்பட்டவங்க வலி எங்களுக்கு தெரியும், அவருக்கு தெரியல. எத்தனை நாள் நாங்கள் சிறைச்சாலையில இருந்திருப்போம், எத்தனை நாள் நாங்கள் PCR வழக்கிலே சுமந்திருப்போம். இன்றைக்கு இளங்கண்டு பயமறியாது என்பது போல அவர் மேடை மேடைக்கு பேசி வருகிறார். என் தம்பி அதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி Dinaseval வாயிலாக அவருக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். உங்க ஊடகத்திலே அவர் அடிக்கடி பேசுறார். பேசிட்டு 1000 பேர் பண்ணிடலாம். பாதிப்பு என்பது வருகின்ற போது ஒட்டுமொத்த சமூகத்திற்கு, அவருக்கு இல்ல, ஒட்டுமொத்த சமூகம் எங்களை போன்றவர்கள் நல்லிணத்தை விரும்புகிறவர்கள் தூக்கி சுமக்க வேண்டியதா இருக்கு. இதை நாங்க மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. எல்லாத்துக்கும் நாங்க விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. இதனால் யாராக இருந்தாலும் இதை குறைத்து கொள்ள வேண்டும். அது கரிகாலனாக இருக்கட்டும், செந்தில் மல்லராக இருக்கட்டும், தம்பி சௌத்ரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரவர்களுடைய தலைவர்களை விமர்சிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவரவர்கள் எதிர்வினை, வினை எதிர்வினை ஏற்படும். வினை விதைக்கின்ற இடத்துல எதிர்வினை ஏற்படும். அதனால் வந்து நீ அவனா, நீ இவனா, இவனா அவனா, எவனாக இருந்தாலும் சரி, இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை இருக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். யாராக இருந்தாலும் நாவடக்கம், யாவாராகினும் நாகாக்க. அப்படி நாகாக்காதனாலதான் மதுரையே அழிஞ்சிச்சு. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல மக்கள் தெளிவா இருக்கணும். ரெண்டு சமுதாய இளைஞர்களும் தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ ஒரு பெரும் சதி திட்டத்திற்கு பின்னால் இயங்குவது போல தெரிகிறது. அதனால் எந்த அரசியல் சூழ்ச்சிக்கும் யாரும் இடம் கொடுத்து விடாமல் இந்த ஒட்டுமொத்த பதிவும் செந்தில் என்ற ஒரு நபருக்கு மட்டும்தான்.
இன்னைக்கு சமூக வலைதளத்தை திறந்தாவே போதும், அது தென் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி மோதல்கள், ஜாதி சார்ந்த பதிவுகள், ஜாதி சார்ந்த அந்த பாடல்களை வைத்து டிக்டாக் பண்றது, இது மாதிரியா தான் இருக்கு இன்னைக்கு சூழ்நிலையில். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சின்னு பாத்துட்டீங்கன்னா தென் மாவட்டத்துல பெருசா எதுவும் இல்லை. கோயம்புத்தூரா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், இன்னைக்கு தொழில் வளர்ச்சியில மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இளைஞர்களுக்கு தேவை ஜாதியா அல்லது தொழில் வளர்ச்சியா அல்லது கல்வியா சார்?
நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்த உடனே ஜாதிய மோதல் வந்து தானா வந்துடும். அது எப்போ வருது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இந்த தேர்தலுக்கு. இந்த ஒரு வருஷ தேர்தலுக்குள்ள மக்களை மழுங்கடிக்க செய்யணும், மக்களை திசை திருப்பணும். அதுக்காக எல்லா வேலைக்கும் எந்த தரமற்ற இடத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பேச்செல்லாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கூட வாங்க, ராமநாதபுரம், சிவகங்கை, பரமக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாஸ்போர்ட், அதை தேவரா இருக்கட்டும் தேவேந்திரன், இவ ரெண்டு பேர் பாஸ்போர்ட்டு தான் அங்க இருக்கும். ஒண்ணு தேவரா இருக்கும், இல்லை தேவேந்திரனா இருக்கும். இந்த ரெண்டு பேர் பாஸ்போர்ட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா எஸ்பி ஆஃபீஸ்ல இருக்கும். வெளிநாட்டுக்கு போக முடியாது, வேலை வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து மக்கள் உணர்ந்துருவான்றக்காண்டி தான் சாதிய முதல்ல கொண்டு வர்றது. நான் ஏன் இத்தனை வருஷமா நாங்க வந்து சண்டை போட்டு இன்னைக்கு வேணாம்னு நினைக்கிறோம்னா, போதும், நம்ம பிள்ளைய படிக்கணும், பெருசா வரணும், அவன் வளர்ந்து வரணும். இவன் பாதிக்கப்பட, இவன் மேல பிசிஆர் கேஸ், அவன் மேல 307 கொலை கேஸ், கொலை முயற்சி கேஸ், இப்படி போட்டு போட்டு ரெண்டு இளைஞர் நாசமா போயிட்டான். இன்னைக்கு இந்த ரெண்டு சமுதாயம் ஒரு அணியில நின்றுச்சுன்னா தென் தமிழ்நாட்டு அரசியல்ல யாருனாலும் அசைக்க முடியாது. இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்றக்காண்டி தான் இந்த தீய சக்திகள் தொடர்ந்து வேலை பார்க்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதை பூரா செயல்படுத்துறது. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இவன் பூரா ஒத்துமை ஆயிட்டானா நம்ம அரசியல் ஆரம்பம் படிக்காது. ரெண்டு ஆளுமைமிக்க சமூகம்.
தென் மாவட்டத்துல ஒரு விவசாய குடி, ஒரு போர்க்குடி சமூகம், இவங்க ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆகுறது? அப்ப இவனு ஒண்ணு சேர விடக்கூடாது. இந்த காலகட்டங்கள்ல இந்த இப்ப இருக்க இளைஞர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் படிங்க, படிச்சு முன்னேறுங்க. பாண்டிய நாட்டுல வாழ்ந்தேன் பூரா பாண்டியன் தான், சேர நாட்டுல வாழ்ந்தேன் பூரா சேரன் தான், சோழ நாட்டுல வாழ்ந்தேன் பூரா சோழன் தான், பல்லவ நாட்டுல வாழ்ந்தேன் பூரா பல்லவன் தான். இதோட இந்த பேச்சை விட்டுருங்க. இதை இப்படியே நான் நீ நீ அது இதுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளை மழுங்கடிச்சு வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தும் அடைய விடாம திருமாறனை விட பேசுறேன் ஒருத்தர் இருக்கானா? என் பழைய வீடியோலாம் எடுத்து போறான். அதை கூட இப்ப நான் நல்லிணக்கம் பேசுறேன்ல, அந்த வீடியோலாம் எடுத்து போடுறாங்க. நீங்க அப்படி பேசினவர் தான். இதே அன்னைக்கு நான் பேசினேன், இல்லதான் இல்லைன்னு நான் மறுக்கல. அது பேசுறதுனால என்ன பலன்? என் சமுதாயத்துல இருக்க வேலை வெட்டிக்கு போயிட்டானா? நான் பேசுறதுனால எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிருச்சா? எல்லாத்துக்கும் இலவச கல்வி கிடைச்சிருச்சா? சண்டை தான் வருது, எதிர்ப்புணை தான் வருது. அவங்க ஏரியாக்குள்ள நம்ம போக முடியல, அவங்க நம்ம ஏரியாக்குள்ள வர முடியல. இதை நான் விரும்பணுமா? இது நடக்கணுமா? இதுக்கு வேணான்னு சொல்லி அமைதியா கலைஞ்சு நகர்ந்து போனோம்னாலும் இந்த நேரத்துல இதை பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் நாங்க. ஐயனையை பத்தி பேசுறாரு, முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுறாரு, நேதாஜியை பத்தி பேசுறாரு. அதனாலதான் நான் பேசுறேன். இல்லைன்னா இதெல்லாம் நான் கடந்து போயிருவேன். ஏன்னா தேவரை யாருனாலையும் மறைக்க முடியுமா? நேதாஜி யாருனாலையும் மறைக்க முடியுமா? ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு இதயத்துல வாழக்கூடியவங்களை போய் ஒருத்தர் பேசுறான்றக்காண்டி அவருக்கு நம்ம போய் உட்காந்து விளக்க சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இளைஞர்கள் தவறான நிலைக்கு போயிடுவான். இவனை கண்ட்ரோல் பண்ணணும். இவனோட சிந்தனை இப்பதான் படிக்கணும்னு கிளம்புறான். நான் 65 வருஷமா ஜாதி சண்டை போட்டோம், இன்னைக்கு வேலைக்கு போவோம்னு கிளம்புறான். மறுபடிக்கு 65 ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டு வந்து நிப்பாட்டுறானா? இதுக்கு பின்னால யார் இருக்கா? இதை நம்ம பார்க்கணும். அல்லு சில்லு சின்னதெல்லாம் கஞ்சா சாராயத்தை குடிச்சிட்டு என்ன பேசணும்னு தெரியாம பேசுறான். யூடியூப்ல பேசுறான், வலைதளங்கள்ல பேசுறான், கஞ்சா குடிச்சுட்டு. இப்ப இவங்கெல்லாம் எப்படி திருந்துவான்? இப்ப இந்த ஜாதிய மோதலுக்கு இந்த அவசியமா? இன்னைக்கு இந்த பேச்சு அவசியமா? காரணம், ஜாதிய மோதல் வரணும் அப்படின்னு நினைக்குது திமுக. திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சிலையை உடைப்பாங்க. தென் மாவட்டங்கள்ல சிலை உடையுங்க. எந்த அந்த காலத்துல இப்ப பூரா சிலைக்கு பூரா சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆளுகளை வச்சு சமுதாயத்தை உடைக்கிறாங்க. ஃபார்வர்ட் பிளாக்காரனுக்கு ஜாதியும் இல்ல மதமும் இல்ல. வங்கத்து சிங்கம் நேதாஜி சொன்னது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னது. அந்த கொள்கையோட நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களையும் கொண்டு போய் ஜாதி வட்டத்துக்குள்ள வச்சுக்கிட்டு எவனா ஏன் திருமாறன் பேசல? நான் ஏன்டா பேசணும்? அவங்களுடைய புகழை யாருனாலும் மறைக்க முடியுமா? நேதாஜியோட புகழையும் முத்துராமலிங்க தேவர் புகழையும் இவன் யாராலும் மறைக்க முடியுமா? ஒருத்தர் பேசிட்டான்ற மாதிரி மங்கிருமா? இதை நான் பேசிதான் தெரியணுமா? முதல்ல வந்து இளைஞர்களுக்கு நான் அன்பா கேட்கிறேன், தேவர் இளைஞர்களும் தேவேந்திர இளைஞர்களும் பாதைய பாதைக்கு போயிடாதீங்க. நீங்க பாட்டுக்கு அன்பா இருங்க, சந்தோஷமா இருங்க. இப்ப நல்லா இன்னைக்கெல்லாம் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறதுக்கு ஒரு பையன் வந்து கை கொடுக்குறான், நான் வந்து தேவேந்திர குல இளைஞர்னு, ஆனா நீங்க உங்களோட பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கேனே, சந்தோஷம். இந்த ஒற்றுமை தான் வேணாம். இதே ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி போக முடியுமா?
ஒரு புலிக்கொடி அவங்க ஏரியாக்குள்ள போக முடியுமா? ஒரு பச்சை சிவப்பு கொடி அவங்க நம்ம ஏரியாக்குள்ள வர முடியுமா? இந்த இணக்கத்தை 65 ஆண்டு காலத்துல யாரு உருவாக்கல? எந்த பூனைக்கு யாரு மணி கட்டணும் இருந்தாலும் திருமாற ஏறி கட்டல. அந்த கட்டுன திருமாற கட்டுனதுனால இதை உடைப்பன்னு நினைக்கிறவன் எத்தனை பேர் இருக்கான் அந்த சாதியில? திருமாறன் கட்டுன அந்த மணியை அத்து எறியணும்னு எத்தனை பேர் இருக்கான்? இதுக்கெல்லாம் நான் பேசுறது என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குதான் நான் இதெல்லாம் பேசுறதே இல்லை. எல்லாருமே எல்லா தலைவரும் எனக்கும் பேசுறாங்க. தேவர் தேவேந்திர ஒற்றுமை பேசுறாரு, அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம் பேசுறாரு, தம்பி அசிகராஜா பேசுறாரு, எல்லா தம்பி சுரேஷ் வைகுண்ட ஸ்ரீ வைகுண்ட சுரேஷ் பேசுறாரு, எல்லா தலைவர்களும் பேசிட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப இந்த இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு வேலை வருதுன்னா என்ன காரணம்? திமுக இதுக்கு பின்னால இருந்து இயக்குது. இத நம்ம எல்லாரும் உத்து பார்க்கணும். திமுக தான் இந்த பிரச்சனைக்கு, இந்த சர்ச்சையான பேச்சுக்கு அங்கிட்டும் பேச வைக்குது, இங்கிட்டும் பேச வைக்குது. அதனால இவங்க எல்லாம் திருந்தணும். அது இந்த மாற்றம் வந்துட்டாலே இளைஞர்கள் இப்ப இளைஞர் தெளிவா இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு நேரம்லாம் எப்படியோ ஆயிருக்கும் இந்த பேச்சுக்கெல்லாம். திருமாற எப்ப பேசுவார்னு உட்காந்துருக்கான். ஏன்னா நான் நியாயத்தை தாண்டி எதையும் பேச மாட்டேன். அது எங்க அப்பனா இருந்தாலும் சரி, எங்க ஆத்தாளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நியாயம்தான். இந்த பொறுத்த விஷயத்துல செந்தில் மல்லர் பேசுனது மகா குற்றம், மகா இந்த பேச்சை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதே அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அவரு போலீஸ் வழக்கு போட்டிருந்தாலும் அவர் இந்நேரம் அவர் ட்விட்டர்ல நான் தெரியாம பேசிட்டேன்னு அவர். ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும், ஐஎன்ஏ பத்தி தெரியும், தேவரை பத்தி தெரியும். ஏன்னா அவர் தான் தேவர் நாடுன்னு அறிவிக்குன்னு சொன்னவர் தானே. அந்த காணொலி உங்ககிட்ட இருக்கு, நீங்க இதுல ப்ரோமோவிலே வச்சு விடுங்க செந்தில் பேசினதை. அப்படி இருந்தவர்லாம் நீங்க மாறுறாருன்னா அவரை மாற்றியது யார், அவரை பேச தூண்டியது யார், அதெல்லாம் நம்ம உற்று பார்க்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.